ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் KDS kutty. இப்போ என்னென்னு பார்த்தா ரொம்ப நாளாக ஆளையே காணோம்ல நான். அது ஒன்றும் இல்லைங்க, எங்கள் ஊரில் கொஞ்சம் ஃபெஸ்டிவல் வந்துருச்சா, அதான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தேன்னா, இன்றைக்கி என் எதை பற்றி வீடியோனா, வீடியோ எதை பற்றினா இல்லை, என்னை பற்றி தான். நான் ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோவும் போடலை, அதுக்கேற்ற மாதிரி நான் பர்த்டே செலிப்ரேஷனும் பண்ணலை. இருந்தாலும் என்னோடய ஃபேன் பேஜ் யூஸ் பண்ணுறவங்க ஷாலினின்றவங்க ஒருத்தவங்க மும்பையில் இருக்குது, மும்பை சாரி மும்பையில் இருக்காங்க. மும்பையிலேருந்து எனக்காக ஒரு பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க, அதாவது பர்த்டே கிஃப்டாக. ஸோ நம்ம நம்மளுக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து அனுப்புகிறாங்கல்ல, அவங்களுக்காக ஒரு வீடியோ மாதிரி போடலாம் தான் thanks சொல்லி. ஸோ ஓகே, அவங்க என்ன கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காங்க, எப்படி இருக்கும், சின்னதாக பெருசாக எப்படி இருக்கலாம் யாருக்குமே தெரியாது. ஆனால் அவ்வளோ தூரத்துலேருந்தே நம்மளுக்கு அம அனுப்பி விட்டதே பெரிய விஷயம். அவங்களோட ஆசை என்னென்னா, அதை நானே போய் ரிசீவ் பண்ணி நானே அதை ஓப்பன் பண்ணி காமிக்கணுமா. ஸோ இது கூட பண்ணலன்னா அப்புறம் நான் என்ன தான் ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஸோ அவங்களுக்காக நான் இப்போ கொரியர் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். ஸோ பர்த்டே வந்து முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் நான் இன்றைக்கி தான் போய் வாங்க போகிறேன். ரொம்ப நாளாக நான் வீடியோ போடாததுக்கு இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். வாங்க நம்ம கொரியர் ஆஃபீஸ் போயிட்டு என்ன கிஃப்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஓப்பன் பண்ணி உங்களுக்கும் காமிக்கிறேன். அந்த கிஃப்ட்டு உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, கிளம்பலாமா? வாங்க போவோம்.
என்னது இது? இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா, ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது. ஆ? தனியா வர்றதுக்கு பயமாத்தாப்பா இருக்கு.
ஹாய். இங்கதான் இருக்கும்.
பக்கத்துலேயே ஆப்போசிட்லையா?
ஹாய் ஹாய்.
என்னடா காணவே காணோம்.
பெரிய துணி கடை ஜே ராம்தேவ் அது உனக்கு பேர். அவள் தாங்க இது ரோடே போயிடு.
இது வரைக்கும் இதுவா?
ஆ.
இதை சமைக்கல, அவங்க அங்கேருந்து பண்ணிட்டாங்க.
இல்லை ப்ரோ, தினேஷ் நீங்கள் தானே?
அவங்க ஆமாம், தினேஷ் தான். நம்பர் வந்து அவங்க இது அம் அனுப்புனாங்களே அவங்க அவங்க எனக்கு கால் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க.
யார் ப்ரோ? ஆ, ஓ அப்படி வந்துதா? ஓகே ஓகே ஓகே, சரி ப்ரோ.
ஆ அப்படி வந்து அதான்.
கடப்பாக்கம் ஆ
ஆமாம், ஏன் கடப்பாக்கெலாம் வராதா அவங்க கொரியர்?
இல்லை ப்ரோ, இது வந்து எப்படின்னா டிடிசி கூவத்தூர், கடப்பாக்கம் டிடிசி கிடையாது. ஸோ அந்த சைடு வரத்தெல்லாம் இங்கே அனுப்பிக்கிறாங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், வந்து வாங்குறது வாங்காது உங்கள் விஷயம் தான். ஸோ நீங்கள் வேணான்ட்டீங்கன்னா நான் ரிட்டர்ன் போட்டுருவேன். ஏன்னா நம்மளுக்கு சர்வீஸ் இல்லை அந்த இடம். ஸோ நம்ம அதை வச்சு இது யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம், உங்களுக்கு விருப்பம் தான் வாங்கிக்கலாம், அப்படின்னா அனுப்பிச்சிடுவோம் நம்ம மறுபடியும்.
Okay okay, thanks. என்ன கொரியர்னு தெரில, எனக்கு தெரிஞ்சு ஃபோட்டோ ஃப்ரேம்னு நினைக்கிறேன். பாவம் மும்பையிலேருந்து அனுப்புனாங்க. நீங்கள் கேட்கலாம்ல, என்னடா ஒரு பர்த்டே கிஃப்ட்டுக்காக வீடியோ எடுத்து போகிறேன்னு. அப்போல்லாம் இல்லைங்க.
சரி
ஒரு பர்த்டே gift எங்கேருந்து ஏ எப்படி வருதுலாம் முக்கியம், என்ன வருதுலாம் முக்கியம் இல்லை. அனுப்புனாலே பெரிய விஷயம். அதுக்குன்னு மும்பையிலேருந்து ஏதோ ஒரு மூலையிலேருந்து, நான் ஏதோ ஒரு மூலையில் இருக்கேன், அவங்க அங்கேருந்து எனக்கு அனுப்பி விட்டாங்க. அப்போ அது பெரிய விஷயம் தானே. அவங்களுக்காக இந்த வீடியோ போடுறது தப்பு இல்லை. வீட்டில் போய் பிரித்து பார்த்துட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க போகலாம்.
பார்சலை வாங்கிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு வரும்போது தம்பிக்கு கிறுகிறுன்னு வந்து சொன்னதுனால வர வழியில் நுங்கு பால்னு ஒரு கடையை பார்த்ததுனால நாங்கள் ஆளுக்கு ஒரு பாலை போடலான்னு வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டோம். இந்த கடை எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஈசிஆர் எல்லையம்மன் கோவில் ஆட்டோ மெக்கானிக் ஷாப் ஆப்போசிட்டில், ஆலமரத்து அடியில் நுங்கு பால் கடையில்.
ஏமா சாமி, இது பேர் தான் நுங்கு பாலாம், அது நு நுங்கு ரோஸ் மில்கா.
உங்கள் ரோஸ் மில்க்.
இப்போ அது குடிச்சிட்டு அப்புறமா ரிவ்யூ தருவான் தம்பி. நானும் அதை குடிச்சிட்டு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இது குடிக்க போகிறேன். இந்த கடை எங்கே இருக்குன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர், எல்லையம்மன் கோவில் ஈசிஆர். சரி வாங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நாங்கள் குடிக்கிறோம். குட்ரா, நல்லா இதா?
Rose milk.
Rose milk மாதிரி தான் இதா?
அதில் அப்படியே நொங்கு இருக்குது.
ஓகே ஓகே, இப்போ நான் குடிச்சு பார்க்குறேன். இது என்னென்னா, இப்போ நான் அந்த கொரியர் ஆஃபீஸில் பேசுனது சரியாக கேட்டிருக்காதுன்னு நினைக்கிறேன். அதாவது என்னோடய பர்த்டேக்கு என்னடா பர்த்டே கிஃப்ட்லாம் வீடியோ எடுத்து போகிறேன்னு பார்க்கணா, இது வந்து என்ன கிஃப்ட்டு, எப்படிப்பட்ட கிஃப்ட்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. யாருக்காக அமிச்சு சிம்பா போகிறோம் போ, டிஸ்டர்பன்ஸ் செட். யாருக்காக அமிச்சாங்க, எங்கேருந்து அமிச்சாங்கன்னு தான் பெரிய விஷயம். நம்ம மும்பைலேருந்து ஷாலினின்றவங்க எனக்கு ஃபேன் பேஜ் வச்சு யூஸ் பண்ணுறவங்க என்னோடய பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கேருந்து அனுப்புறது எனக்கு பெரிய விஷயம் தான். அவங்க அங்கேருந்து ஒரு குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்தா கூட என்னோடய பர்த்டேக்காக அனுப்புனா அது அவங்களுக்கு நம்ம thanks சொல்லி தான் ஆகணும். ஸோ நம்ம அதை கூட வீடியோ எடுத்து போடலன்னா அப்புறம் என்ன இருக்குது? ஸோ அவங்க என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னு தெரில. அவங்களோட கோரிக்கை வந்து இதில் ஏதோ லெட்டர் இருக்கான். இந்த லெட்டரை வந்து நான் நானாக தான் பிரித்து நானே தான் படிக்கணுமா. அவங்களுக்காக படித்தது இல்லாமல் வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது எனக்கு தெரிஞ்சு ஃபோட்டோ ஃப்ரேம்னு நினைக்கிறேன். பிரித்து ஓப்பன் பண்ணலாம், பார்த்துட்டு கிஃப்ட் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ஆனால் இந்த ஷாலினிக்கு கொஞ்சம் பெரிய thanks சொல்லணும். ஏன்னா அவங்கக்கிட்ட என் நம்பர் கூட இல்லை, கிடையாது, கான்டாக்டும் கிடையாது. அவங்க அவங்க நம்பர் கொடுத்து எப்படியோ எங்கள் ஏரியாவுக்கு வர வச்சுட்டாங்க. மும்பையிலேருந்து கொஞ்சம் வந்தது கான்டாக்டே இல்லாமல் கொஞ்சம் பெரிய விஷயந்தான். ஸோ பிரிச்சுட்டு பார்த்துட்டு சொல்லலாம். எனக்கு பிடிச்ச ப்ளூ கலர்லேயே அவங்க பேக் பண்ணியிருக்காங்க. கலர் கூட தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேன் பேஜ் தான், நீங்கள் எதுவும் பர்சனலாக எடுத்துக்காதீங்க, வெறும் ஃபேன் பேஜ் தான்.
Simba bro.
Simba கொஞ்சம் ஓரம் போ.
யாரா?
ஏங்க இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ப்ளூ பர்பிள். இதுக்கு ஒரு சீக்ரெட்டே இருக்குது. ஸோ பார்த்தீங்களா, ஃபோட்டோ ஃப்ரேம் தான் நினைக்கிறேன். இந்த லெட்டர் தான் போல. ஐயோ இங்கிலீஷில் இருக்கே, இங்கிலீஷில் இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் தகராறு.
ம், தங்கிலீஷாக தானே இருக்கேன்.
நான் இது எதிர்பார்க்கல. நான் என்னோட ஃபோட்டோ இருக்குன்னு நினச்சேன். ஆனால் ஃபோட்டோ வந்து
அவங்களோட போட்டோவா?
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, என் தங்கச்சியோ என்னைய வச்சு ஃப்ரேம் பண்ணி அமைச்சிருக்காங்க. நான் இந்த ஃபோட்டோ நான் ரொம்ப நாளாக ஃப்ரேம் பண்ணணும்னு நினச்சிருந்தேன், அதுக்குள்ளே அவங்களே பண்ணி அமைச்சிட்டாங்க. ம் ஷாலினிக்கு ரொம்ப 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 thanks. Thanks சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதுதான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். அவ்வளோ லாங்லேருந்து எனக்காக போஸ்ட் கொரியர் பண்ணது ரொம்ப thanks. அதுவும் இல்லாமல் நான் நினச்சி பார்க்கலாம், என் ஃபோட்டோஸ் இருக்குன்னு நினச்சேன். என் தங்கச்சியோட ஃபோட்டோ வச்சு பண்ணது ரொம்ப நல்லாயிருக்கு, பிடிச்சிருக்கு எனக்கு இது. ரொம்ப thank you. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் லெட்டர் நான் படிக்கிறேன், இருங்க. தெரியுதா கேமரால? நல்லா இருக்குல்ல?
யாரா அனுப்பிச்சுடு.
படிக்கலாமா?
ம்,
ஒரு டைம் நான் படித்து பார்த்துறேன், திக்காமல் படிச்சா நல்லாயிருக்கும்.
அனுப்பிச்சி விட்றேன்.
சொன்னாங்க ஹாப்பி பர்த்டே.
பாஸ் ஆனாமா?
என்னென்னா, ஹாப்பி பர்த்டே தினு, ஃபஸ்ட்டு என்னை மன்னிச்சிருங்க, because இது உங்கள் பர்த்டேக்கான கிஃப்ட்டு. ஆனால் பர்த்டேக்கு பர்த்டே அன்னைக்கு உங்களுக்கு தர முடியல, because delivery issues இருந்துச்சு.
வரல.
நான் என்னது நான் தந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல, ஏதோ என்னால் முடிஞ்சது.
இதுவில் பார்த்துருக்கான்டா.
ஆனால் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணேன், அவ்வளோதான்.
அறுபத்தி நாலு மார்க்குடா.
நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும், எனக்கு அது போதும்.
அது
எப்படி எழுதிருப்பாங்க?
எனக்கு அது போதும். நான் நான் தந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.
அவன் எப்படி?
My contact number பத்து நம்பர் சொல்லியிருக்காங்க. டெக்ஸ்ட் பண்ணி சொன்னால் பிடிக்கலன்னு நினச்சிப்பேன்.
அவன் ஏதோ இதுவில் போய் எடுத்துக்கிறான்டா.
Once again happy birthday Dinu.
எப்படி எடுக்க
லெட்டரை டேர்ன் பண்ணி பாருங்க தினு. இது வரைக்கும் என் ஹேண்ட் ரைட் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஏதோ இங்கிலீஷில் அமைச்சிருக்காங்கப்பா. You are always having a special space in my heart அப்படின்னா அதாவது தெரில. சரி, ரொம்ப thanks. எனக்கு பிடிக்காமலாம் இல்லை, எனக்கு கிஃப்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வரல.
ஸோ நான் கால் பண்ணுறேன். நான் நம்பருக்கு நம்பருக்கு கால் பண்ணால் தெரியாது, நான் இன்ஸ்டாகிராம்லேயே உங்களுக்கு கால் பண்ணுறேன், சரியா? இல்லைனா இருங்க, என் தம்பி ஃபோன்லேருந்து நான் கால் பண்ணுறேன். ஃபோன் கூட கதிரி பின்னாடி இந்த மாதிரி தான் நிற்பாங்களா? ஐயோ, ஒன் சிக்ஸ் ஃபர்ஸ்ட் சிம்மா செகண்ட் சிம்மா?
எதில் பண்ணாலும் போ, எதில் பண்ணாலும் போ.
ஆ
யாரு இவனா?
ஹலோ ஹலோ ஹலோ, ஷாலினியா?
ஹலோ, என்ன நீங்களா?
ஆ ஆமாம்மா, நான் தான்.
நானே தான்.
எங்க அப்பா உயிரே போனாலும் உங்க நம்பர் மட்டும் எனக்கு கிடைக்காது போல இருக்கே.
இது என் நம்பர் இல்லை.
தெரியும், கதிரவன்னு பேர் வருது.
எப்படி? ஓ, ட்ரூ காலில் வந்துச்சா? இல்லை, என் ஃபோனில் தான் நான் வீடியோ எடுத்துனது, அதனால தான் நான் இந்த ஃபோனில் கால் பண்ணேன்.
ம். ஓகே ஓகே, கிஃப்ட் கிடைச்சா?
ஆ இப்போ தான் பிரித்தேன். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த லெட்டரையும் படித்தேன்.
ம்.
பிடிச்சிருந்தா கால் பண்ண சொன்னீங்களே, அதான் கால் பண்ணேன்.
கடவுளே, நான் உங்க நம்பர்ல இருந்து கூப்பிட்டு மென்ஷன் பண்ண விட்டுட்டேன் போல இருக்குல்ல.
நான் எதிர்பார்க்கல, என் ஃபோட்டோ வரும்னு நினச்சேன்.
ம்.
என் தங்கச்சியோட சேர்ந்து அனுப்ப நான் எதிர்பார்க்கல. நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
நான் வந்து ஹாரிசான்டலா மீன்ஸ் ஸ்ட்ரெயிட்டா ஃப்ரேம் போட சொன்னேன், அவங்க மாதிரி போட்டாங்க.
ஓ, ஸ்ட்ரைட்டாக போட சொன்னீங்க, இதுமாரி இது இந்த மாதிரி போட்டாங்களா?
ம்.
ஆமாம், அந்த மாதிரி போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்ல.
ஒரு மாதிரி சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு அதுதாங்க நானும் யோசிச்சேன். நான் அப்படியுமே மென்ஷன் பண்ண சொன்னேன், இப்படிதான் போடணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ
அவங்க கரெக்டா போட்டாங்க, வேலை செய்யற தம்பி தான் மாத்தி போட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உன்னால ஒண்ணும் பண்ண முடியல.
பரவாயில்ல, இதுவே நல்லா தான் இருக்குது. ஆனால் அப்படி இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் இது எனக்கு பிடிச்சிருக்கு.
அதான் நானும் யோசிச்சேன்.
பரவாயில்ல, இது பிடிச்சிருக்கு எனக்கு.
இது ஒண்ணு பிடிச்சிருந்தா ஓகே.
ஏதோ ஒன்றும் இல்லை, பிடிக்க போய் தானே இப்போ கால் பண்ணேன்.
ஆமா ஆமா,
அவ்வளோ தூரம் அவ்வளோ தூரத்துலேருந்து அனுப்புறது பெரிய விஷயம் இல்லை.
நான் விஷயமாங்க.
இல்லைங்க, இது பெரிய விஷயம்.
போட்டோ எடுத்து ஸ்டோரி போடுங்க.
ஆ கண்டிப்பாக.
நானும் போட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன், இன்னும் போடல. சரி, உங்களுக்கு வந்தாட்டி அதை எடுத்து போட்டுக்கலான்னு மென்ஷன் பண்ணுங்க.
சரி ஓகே. ஆ கண்டிப்பாக.
சரி, ஓகே. சாப்பிட்டீங்களா?
இல்லை இல்லை, இனிமே தான்.
ரொம்ப தூரமா போய் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாம், எங்கள் ஏரியா கொரியர் வரல, அது ரொம்ப லாங்கில் வந்துச்சு. ரொம்ப தூரம்லாம் இல்லை, கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் கிட்ட தான்.
ம். தூரமா கிட்டியா தெளிவா சொல்லுங்க.
ரெண்டுத்துக்கும் நடுவில் மீடியமான தூரம் தான். ரொம்ப தூரமும் கிடையாது, ரொம்ப கிட்டவும் கிடையாது.
Simba smile please.
ஓகே ஓகே. இப்பதான் ஃபோன் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன்.
ரொம்ப thanks.
தேங்க்ஸ்லாம் ஓகே.
ஆ
ஆ ஆ இல்லை இல்லை ஓகே.
சரி, நான் ஓகே வீடியோ அப்லோட் பண்ணுறது பண்ணுறேன் பாரு.
சரிங்க.
சரி பாருங்க.
ஆ ஓகே.
சரி ஓகே, நான் அப்புறம் கால் பண்ணுறேன்.
ஓகே ஓகே, பண்ணுங்க.
நான் ஸ்டோரி போடுறேன்.
ம் சரி.
ம் பாய். ஓகே. அதுக்கப்புறம் என் பர்த்டேக்கு எல்லாருக்கும் விஷ் பண்ணோம்ல, YouTube நிறைய பேர் விஷ் பண்ணீங்க. இன்ஸ்டாகிராமில் முடிஞ்சவரை நான் ஸ்டோரி போட்டேன், YouTube யாருக்கும் நான் ரிப்ளை பண்ணல, ரொம்ப சாரி. அப்புறம் விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. எல்லாரும் இந்த மாதிரி gift அனுப்பி தான் எனக்கு விஷ் விஷ் பண்ணணும், அப்போ தான் பெரிய இது அப்படிலாம் இல்லை. விஷ் பண்ணாலே எனக்கு போதும். ரொம்ப thanks, ரொம்ப thanks, ரொம்ப thanks and sorry. Bye.
சிம்பாவே tension ஆகிட்டாப்புல.
<laughs>